வணக்கம், இது JenTalks. நேற்று முதலமைச்சர் தன்னுடைய பிறந்தநாள் செய்தியாக பேசியது ரொம்ப முக்கியமான செய்தியாக நினைக்கிறேன். மாநிலத்தில் சுயாட்சி வேண்டும், குறிப்பாக ஹிந்தி திணிப்பை கைவிட வேண்டும், இருமொழி கொள்கை தொடர வேண்டும், அதுதான் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்து செய்தி அப்படின்னு முதலமைச்சர் செய்தியாளர் சந்திப்புல சொன்னார். இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிப்போம், மாநில மொழிகள் எல்லாத்தையும் வெறுப்போம் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையாக இருக்கு. அதுதான் மறைமுகமான மொழி கொள்கையாக இருக்குது, பாஜகவுடைய மறைமுகமான மொழிக் கொள்கையாக இருக்கு. இதை நேரடியாக தோலுரித்து காட்டிய மாநிலம் Tamilnadu. அதன் வழியில இப்ப சகோதர மாநிலங்களும் தங்களுடைய தாய்மொழியை பாதுகாக்கிறதுக்கு அரண் அமைக்கக்கூடிய சட்ட வழிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்போதெல்லாம் ஆதிக்கம் செலுத்தும் எண்ணத்தோட எல்லைப்புறமாகவோ கொல்லைப்புறமாகவோ ஹிந்தி மொழி நுழைய முயல்கிறதோ அப்போதெல்லாம் திமுக விழிப்புடன் இருந்து Tamilnadu டை பாதுகாத்து வருகிறது அப்படின்னும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். சரி, முதலமைச்சர் இது போன்று பேசிக் கொண்டிருக்கும் போது வேறு சிலர் என்ன பேசுறாங்க? Tamilnadu ல பொய்யான ஒரு அச்சத்தை பரப்புகிறார்கள், Tamilnadu ல போலியாக ஒரு மொழி போரை உருவாக்க துடிக்கிறார்கள் அப்படின்னு ஆளுநர் வந்து பேசுறாரு. அதுக்கப்புறம் தொழிலதிபர் sridharvembu அப்படிங்கிற ஒருவர், அவர் வந்து ஏற்கனவே பாஜக தலைவராக பொறுப்பேற்க போகிறார் என்பது போன்ற செய்திகள் சில வாரங்களுக்கு முன்னால அடிபட்டது. அவர் இப்படி பேசுறதுனால அவருக்கு பாஜக தலைவர் பதவி கிடைக்குதா, இல்ல பாஜக தலைவர் கிடைக்க போகுதுங்கிறதுனால அவர் பேசுறாராங்கிறது தெரியல. அரசியலை புறக்கணித்து விட்டு இந்தி கற்றுக்கொள்வோம் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. அரசியலை புறக்கணித்து விட்டு அப்படின்னு சொல்றாரு. ஒரு தனி மனிதர் இந்தி கற்றுக்கொள்வதற்கு Tamilnadu ல அரசியல் தடையாக இருக்குதா? அப்புறம் அரசியலை புறக்கணித்து விட்டு அப்படின்னு சொல்றாருல, ஹிந்தி கற்றுக்கொள்வது எல்லாருடைய உரிமையாகவும் இருக்கு, எல்லாரும் ஹிந்தி கற்றுக்கொள்கிறார்கள், விருப்பப்படுகிறவர்கள் எல்லாரும் Tamilnadu ல ஹிந்தி கற்றுக்கொள்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு தனி மனிதர் ஹிந்தி கற்றுக்கொள்வதற்கு அரசியல் தடையாக இருப்பது போலவும் அந்த அரசியலை புறக்கணித்து விட்டு ஹிந்தி கற்றுக்கொள்வோம் அப்படின்னும் ஒரு தொழிலதிபர் சொல்கிறார் என்றால் அவர் புறக்கணிக்க சொல்வது எந்த விதமான அரசியலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வியாக நம்ம முன்னால எழத்தான் செய்யும். அது எந்த அரசியலை? Tamilnadu ல அரசியல் Tamilnadu அரசியல் இந்திக்கு தடை விதிச்சிருக்குதா? இல்ல. இந்தி பிரச்சார சபா செயல்படுகிறது, வேறு பாடத்திட்டங்கள்ல இந்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறது, Tamil படிப்பதற்கு தேவையான கட்டாயங்களை சட்ட ரீதியாக கொடுக்கறாங்க, அவ்வளவுதான். ஹிந்தி கற்றுக்கொள்ள கூடாது அப்படின்னு சொல்லி எந்த தடையும் இல்லை. அப்படி இருக்கும்போது தடை இருப்பது போல ஒரு கற்பிதத்தை உருவாக்கி அரசியலை புறக்கணித்து நாம வந்து கற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? ஒரு எலிட்டிஸ்ட் மனநிலை, மேல் மேட்டிமைத்தனமான ஒரு உணர்வு வந்து இப்படி கருத்துக்களை தொடர்ந்து சொல்ல செய்யுது. கவர்னர் சொல்றாரு, தொழிலதிபர் செய்யறாரு, கார்பரேட் சாமியார்கள் சொல்றாங்க, பெரிய பெரிய பதவிகள்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்றாங்க. இப்படி எல் பரவலாக ஒரு எலிட்டிஸ்டா ஒரு மனநிலை இருக்கிறவங்க கிட்ட மொழி அரசியல் அப்படிங்கிற ஒரு மொழி அரசியலை தமிழ்நாட்டுல செய்யறாங்க. அந்த மொழி அரசியல் கூடாது அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கு. உண்மையிலேயே அவங்க புரிந்து சொல்கிறார்களா புரியாமல் சொல்கிறார்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாகத்தான் நிற்குது. தமிழ்நாட்டுல விருப்பப்படுகிறவர்கள் இந்தி கற்கக்கூடிய வசதி இருக்கா? இருக்கு. வாய்ப்பு இருக்கா? இருக்கு. இப்படி இருக்கும்போது அரசியலை புறக்கணித்து விடு அப்படின்னு அவங்க சொல்றதனுடைய உண்மையான பொருள் என்ன? எந்த அரசியலை புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க? இந்தி படிக்காதே என்று சொல்லக்கூடிய அரசியலை புறக்கணியுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்தி படிக்காதேன்னு ஒரு அரசியலை யாராவது முன்னெடுத்தாங்கன்னா அதை புறக்கணிக்க சொல்வது நியாயம்தான், அதை இல்லைன்னு சொல்லல. ஆனா அப்படி ஒரு அரசியலே இங்க யாரும் வைக்கலையே. இங்க இந்தி திணிப்பை எதிர்க்கின்ற அரசியல் தான் இருக்கு. இந்தியையே கூடாது அப்படின்னு சொல்ற அரசியல் இங்க இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக புறக்கணிக்கணும் அந்த அரசியலை? அப்ப அவங்க எந்த அரசியலை உண்மையிலேயே புறக்கணிக்க சொல்றாங்கிறது தான் திரும்ப திரும்ப வரும். இந்தி திணிப்பு கூடாதுன்னு சொல்ற அரசியலை புறக்கணிக்க சொல்றாங்க. ஏன் மொழி அரசியல் கூடாது அப்படின்னு அதுக்கு காரணம் சொல்றாங்க. சரி, மொழி அரசியலை யார் செய்யறது? Tamilnadu அரசு செய்ததா மொழி அரசியலை? ஒரு இந்திய மொழிகள் இருபத்தி ரெண்டு மொழிகளை அங்கீகரிச்சு விட்டுட்டு அதுல ஒரே ஒரு மொழியை மட்டும் அலுவல் மொழியாக வைத்திருக்கிறது தான் மொழி அரசியல். ஒரே ஒரு மொழியை மட்டும் இந்திய அர இந்திய அர மொழிகள்ல மிக முக்கியத்துவம் வாய்ந்த மொழியாக முன்னிறுத்துவதுதான் மொழி அரசியல். ஆனா அதை ரெசிஸ்ட் பண்றவங்களை, எல்லா மொழிகளையும் சமமாக நடத்து அப்படின்னு சொல்றவங்களை வந்து மொழி அரசியல் செய்வதாக சொல்வதை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இது தொடர்பாக நேற்று வந்து முதலமைச்சர் எழுதிய மொழி தொடர்பாக அவர் எழுதிய ஒரு தொண்டர்களுக்கு எழுதிய கடிதம், உடன்பிறப்புகளுக்கு எழுதிய கடிதம் வந்து ஐந்தாவது முறையாக அவர் கடிதம் எழுதுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, தினமும் திமுக அரசியல் செய்கிறதுன்னு சொல்வதற்கு ஆட்கள் இருந்தா அதற்கு எதிரான கருத்துக்களை சொல்வதையும் தினமும் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரத்தான் செய்யுது. முதலமைச்சர் அதனாலதான் அதை வலியுறுத்தி சொல்கிறார். அதுபோக பிறந்த நாள் செய்தி, இம்மீடியட்டான ஆபத்து போன்ற எல்லாமே உயிர் பிரச்சனையாக, மொழி பிரச்சனையும் உரிமை பிரச்சனையாக டீலிமிட்டேஷனும் இருக்குங்கிறத அவர் வந்து வலியுறுத்துறாரு. அந்த அடிப்படையில தான் இவர்களுடைய பேச்சுக்களையும் கவுண்டர் பண்ண வேண்டிய தேவை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ மொழி அரசியல் செய்யறது யாரு? இந்திய மொழிகள் எல்லாத்தையும் சமமாக நடத்தாம அதுல ஒன்றே ஒன்றை மட்டும் அலுவல் மொழியாக வைத்திருக்கிற அரசியல் தான் மொழி அரசியல். அந்த அரசியல் sridharvembu போன்ற அல்லது கார்பரேட் சாமியார்கள் போன்ற பெரிய மனிதர்களுக்கு, சமூகத்துல பெரிய மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மொழி அரசியல் ஏன் அவர்கள் கண்களில் படாமல் மறைந்தே போகிற போகிறது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா அதுக்கு விடை தெரியல. மாநிலம் விரும்பாத மும்மொழி கொள்கையை திணிக்கும் அரசியலை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா மொழிகளை திணிக்காதீங்க, இங்கு இருமொழி கொள்கை தான், இங்கு மும்மொழி கொள்கை என்ற பெயர்ல ஹிந்தியை திணிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியலை அவங்க வந்து புறக்கணிக்க சொல்றாங்க. ஏன்னா அவங்க புறக்கணிக்க சொல்ற அரசியல் வந்து பெரிய மனிதர்களுக்கான அரசியல் இல்லை, எளிய மனிதர்களுக்கான அரசியல். அதனாலதான் அதை புறக்கணிக்க சொல்கிறார்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. மொழி ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய அரசியலை அவர்கள் புறக்கணிக்க சொல்கிறார்கள். ஆதிக்கம் எந்த வகையில் வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியலை அவர்கள் புறக்கணிக்க சொல்கிறார்கள். சமூக ரீதியாக சாதி ஆதிக்கமாக இருக்கலாம், பண்பாட்டு ரீதியாக மத ஆதிக்கம் இருக்கலாம், மொழி ஆதிக்கம் இருக்கலாம். இப்படி எந்த வகை ஆதிக்கமாக இருந்தாலும் சரி, ஜனநாயக உரிமைகளை பரந்த மக்களுக்கு மறுத்து அதிகாரத்தை திணிப்பதன் மூலமாக வரக்கூடிய ஒரு சர்வ அதிகார ஆதிக்கமாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாவற்றையும் ஆதிக்க அரசியலை திமுகவின் கூட்டணி கட்சிகள் எதிர்க்குது. அந்த அரசியலை தான் புறக்கணிக்க சொல்லி தொழிலதிபர்களும் கார்பரேட் சாமியார்களும் ஆளுநர்களும் பெரிய பெரிய கல்வி மான்களும் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கலாம். எந்த ஆதிக்கத்தை அவங்க புறக்கணிக்க சொல்றாங்கன்னா, மொழி ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய அரசியலை புறக்கணிக்க சொல்றாங்க, மொழி சமத்துவம் பேசும் அரசியலை புறக்கணிக்க சொல்றாங்க, சமத்துவம் சமூக நீதி பேசும் அரசியலை புறக்கணிக்க சொல்றாங்க, மதச்சார்பின்மை ஜனநாயகம் கூட்டாட்சி அப்படின்னு பேசக்கூடிய அரசியலை புறக்கணிக்க சொல்றாங்க, இந்திய அரசமைப்பு சட்டம் முன்வைக்கக்கூடிய அரசியலை புறக்கணிக்க சொல்றாங்க. அவரும் அவரை சார்ந்தவர்களும், அதாவது எலிட்டிஸ்டா இருக்கக்கூடியவர்களும் உயர்த்தி பிடிக்க விரும்பும் அரசியல் என்ன? இந்த அரசியலை புறக்கணிக்க சொல்லிட்டு அவங்க எந்த விதமான அரசியலை உயர்த்தி பிடிக்க விரும்புகிறார்கள் அப்படின்னு பார்த்தா, மொழி ஆதிக்க அரசியலை அவர்கள் விரும்புகிறார்கள். இந்து India இந்தி அப்படின்னு சொல்ற அரசியலை அவர்கள் விரும்புகிறார்கள். ஒரே நாடு ஒரே மதம் ஒரே மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியலை அவர்கள் விரும்புகிறார்கள். அதிகாரமற்ற மாநிலங்களை கொண்ட ஒரே நாடு அரசியலை அவர்கள் விரும்புகிறார்கள். இரண்டாம் தர குடிமக்களாக இந்துக்கள் அல்லாதவர்களை மாற்றும் ஒரே மத அரசியலை அவர்கள் விரும்புகிறார்கள். இந்தியும் சமஸ்கிருதமும் தவிர பிற மொழிகளை புறக்கணிக்கின்ற ஒரே மொழி அரசியலை அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள். உரிமைகளை ஒடுக்கி கடமைகளை வலியுறுத்தக்கூடிய ஜனநாயகமற்ற அரசியலை அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள். கவர்ச்சியான முழக்கங்களோட இனிப்பான சொற்களோட எதிர்கால தலைமுறையை அடிமையாக வைத்திருக்கும் அரசியலை அவர்கள் தழுவிக்கொண்டு நிற்கிறார்கள். அந்த அரசியலை என்ன பெயரிட்டு இந்த கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் அழைக்கின்றன அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். அந்த இனிப்பான சொற்களோட பாயச டேஸ்டோட நம்ம முன்னால இந்த தொழிலதிபர்களும் கார்பரேட் சாமியார்களும் பிற உயர்நிலையில இருக்கக்கூடியவர்களும் உயர்த்தி பிடிக்கின்ற அரசியல் பாசிச அரசியல் அப்படிங்கிறத நாம கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது. இந்த பாசிச அரசியலை எதிர்ப்பவர்களோட அவங்களோட உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா பாசிச அரசியலை எதிர்த்து நிற்பவர்களோட இணைந்து நிற்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. அது காலத்தின் கட்டாயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால மீண்டும் மீண்டும் ஒரே ஒரு விஷயத்தை தான் வலியுறுத்தி சொல்ல விரும்புறேன். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அவங்க வந்து ஏராளமான நபர்களுக்கு வேலை கொடுப்பவர்களாக இருக்கலாம், ஏராளமான நபர்களுக்கு ஆறுதல் தருகின்ற சாமியார்களாக, பெரிய பெரிய கார்பரேட் சாமியார்களாக இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்ல இருந்து உங்களை விடுவிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், யோகா மாஸ்டர்களாக இருக்கலாம், உடற்பயிற்சி சொல்லக்கூடியவர்களாக இருக்க சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கலாம், பேராசிரியர்களாகவும் பெரிய பெரிய கல்வியாளர்களாகவும் ஆன்மீக சொற்பொழிவாளர்களாகவும் கூட இருக்கலாம். எல்லா இடங்களிலிருந்தும் உங்கள்கிட்ட ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லுவாங்க, அரசியல் வேண்டாம், அரசியல் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவா சொல்லுவாங்க. அது சொல் அப்படி சொல்லிட்டு அவர்கள் ஒரு அரசியலை உங்களிடம் தருவார்கள். இனிப்பு தடவிய சொற்களோடு வேறொரு அரசியலை உங்களிடம் தருவார்கள். அந்த அரசியல் தான் அவங்க தர்ற அரசியல் என்ன, அவங்க வேண்டாம் என்று சொல்லுகின்ற அரசியல் என்ன அப்படின்னு நாம இங்க பார்த்தோம். அப்படிப்பட்டவர்களிடம் நீங்கள் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். மின்னுவதெல்லாம் பொன் அல்ல அப்படிங்கிறத நாம என்றென்றும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, கொக்குகள் காற்றில் நீண்ட தூரம் பறக்கலாம், அவை விதைப்பதும் இல்லை முளைப்பதும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரசியலை முன்வைக்கக்கூடியவர்களுடைய பிரச்சாரம் எல்லாம் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். அது கவர்ச்சிகரமாக இருக்கலாம், இனிப்பு தடவிய சொற்களோடு இருக்கலாம். ஆனா அவை எல்லாமே சாவிகள் அல்லது பொக்குகள். சாவிகள்னு ஒரு பகுதியில சொல்லுவாங்க, Tamilnadu டின் ஒரு பகுதியில சொல்லுவாங்க. உள்ளே அரிசி இல்லாத பதர்கள் மட்டும் இருக்கக்கூடியதை சொல்லுவாங்க. அதை பொக்குகள், சாவிகள், பதர்கள்னு ஒவ்வேறு விதங்கள்ல சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். பொக்குகள் காற்றில் நீண்ட தூரம் பறக்கலாம், ஆனால் அவை விதைப்பதும் இல்லை முளைப்பதும் இல்லை. விதைக்கின்ற அரசியல், முளைக்கின்ற அரசியல் சமத்துவ அரசியல் மட்டுமே, சமூக நீதி அரசியல் மட்டுமே, ஜனநாயக அரசியல் மட்டுமே. நன்றி, வணக்கம்.